இந்த தற்கொலைகள்லாம் அந்த வீடியோ வந்து பார்க்கணும். விஜய் எடுத்த அதிரடி முடிவு, பனையூரில் பரபரப்பு, விஜயின் மாஸ்டர் பிளான். இந்த செய்தி எல்லாம் வெளியிடுற வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கினுக்கிறான் விஜய்.
அஜித்தோட அந்த கருத்து விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தாரா இல்லை விஜயை வந்து கழுவி ஊத்துனாரா தெரியல.
ஒரே ஒரு மனிதனை மட்டுமே பொறுப்பாக்காதீங்க, இது ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருடைய பொறுப்பு. இது இந்த 41 பேர் இறந்து, இது எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த வார்த்தை தெரியுமா சார்? இது மெச்சூரிட்டியின் உச்சம். அஜித்தை தவிர வேற யாரும் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. இந்த குற்றவாளி இல்லைன்னா சொல்லலை, நீயும் குற்றவாளி நாங்களும் குற்றவாளி. அவர் சொன்னது அப்படின்னு தான் எடுத்துக்கணும். விஜயோட ரசிகர்கள் அடிப்படையில் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா உங்களுக்கு? ஒருத்தவங்களும் அறிவாளி இருக்க மாட்டீங்க. நான் கேட்குறேன், விஜய்க்கு அந்த அறிவு இருக்கட்டும் எல்லாம் போட்டோம் சார். நாகப்பட்டினம் நடுங்கியது, மதுரை மிரண்டது, அரியலூர் அலறியது. ஏன்டா இவ்வளோ பில்டப்பு? எதுக்குடா இவ்வளோ பில்டப்பு? பிரேக்கிங் நியூஸை பார்த்தாலே ஹார்ட் பீட் எகுறும் சார். ஆதவோட இன்வால்மெண்ட் அதிகமாக அதிகமாக தான் இங்கே தற்குறித்தனம் வந்து தலைவிரிச்சு ஆடுது. தன்னலன் கருதி வந்து கூட்டத்தை கூட்டுறது வந்து பெருமைக்குரிய விஷயம் இல்லை. இது அசிங்கம் இல்லை.
எனக்கு
இது வந்து தலை எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு, கழிவறையில் முக்கி தொடப்பு கட்டை எடுத்து அடிச்சிருக்கிறான். ஆனால் அது கூட தெரியாம இன்பமா நீங்க வந்து தடவிக்கிறீங்கன்னா உங்களை என்ன சொல்ல முடியும்
சார் வணக்கம்.
சார்? வணக்கம்
திரைத்துறையில் எலியும் பூனையும் அப்படின்னு சொல்லலாம். அஜித் விஜய் ரசிகர்களும் அது மாதிரி தான் கான்ட்ரவர்சியாக இருப்பாங்க. இன்றைக்கி அஜித்தோட அந்த கருத்து விஜய் ஆதரவாளர்கள் தூக்கி கொண்டாடுறாங்க. விஜய்க்கு ஆதரவு தெரிவித்தாரா இல்லை விஜயை வந்து கழுவி ஊத்துனாரா தெரியல.
சார்.
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
நான் சொல்கிறேன், இவங்களுக்கு எப்படி தான் இவங்களுக்கு வந்து இவங்க ஏன் இப்படி இருக்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல சார். இந்த விஜய் வந்து விஜயோட ரசிகர்கள் தொண்டர்கள் அடிப்படையில் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா உங்களுக்கு? நீங்கள் எப்படி தான் வளர்க்கப்பட்டீங்கன்னு எல்லாம் ஒரே மாதிரியாகடா இருப்பீங்க, ஒருத்தவங்களும் அறிவாளி இருக்க மாட்டீங்க. நான் கேட்குறேன், விஜய்க்கு அந்த அறிவு இருக்கட்டும் எல்லாம் போட்டோம் சார். ஒரு மனிதர் வந்து ஒரு தகவல் தெரிவிக்கிறாருன்னா அந்த தகவல் தெரிவிக்கிறதோட நோக்கம் என்ன தெரியும்? இப்போ நம்மளே இப்போ நேர்காணல் கொடுக்குறோம் சார். நம்ம ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன சொல்ல வரோன்றதை பார்வையாளர் புரிஞ்சுக்கிட்டா தான் வெற்றி. இல்லை நம்ம சொல்கிறது புரிஞ்சிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா அது வியூஸ் வரலாம்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட், இது வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும். இல்லை நம்ம பேசுறது சரியில்லைன்னு கூட எடுத்துக்க முடியும். ஒரு நல்லா தெரியுது ஒரு மனுஷன் நேர்காணலில், அது ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், ரொம்ப எளிய முறையில் தான் புரிஞ்சிக்கிற மாதிரி தான் அவருடைய லாங்குவேஜும் இருக்குது. ரொம்ப நிதானமாக, ரொம்ப வந்து என்ன சொல்ல கேட்டால் வந்து ரொம்ப தத்துவார்த்தமான வார்த்தைகள் இருந்தால் கூட தத்துவார்த்தமான வார்த்தைகள் தான், ஆனால் வந்து எளிதாக புரிஞ்சிக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுக்கள் இருந்தது. நம்ம பார்க்குறோம். அதை வந்து நீங்கள் வந்து வந்து தவறாக வந்து பார்த்தீங்கன்னா திரித்து கூறப்பட்டது அப்படின்னு சொல்லி கூட சில பேர் சொல்கிறான். என்னன்னு கேட்டால் அவர் தவறாக திருச்சி சொல்கிறாங்க, விஜய்க்கு எதிராக பேசுகிறாங்க. இங்கே விஜய்க்கு ஆதரவாகவும் இல்லை, எதிராகவும் இல்லை. கருத்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. அதான் நான் சரியான உதாரணமாக நான் பரவலாக எல்லாருக்கும் சொல்ல இருக்கிறேன்னா, ஒரு மோனாலிசா படம் வந்து எப்படி இருக்குது, நாம் வந்து வருத்தத்தோடு பார்த்தோம்னா அது நம்மளோட சேர்ந்து வருத்தப்படுற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாக பார்த்தோம்னா நம்மளோட சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் அவருடைய கருத்து நம்ம பார்க்குற விதம் தான் இருக்குது. இவெல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டார், ஒரே ஒரு மனிதனை மட்டுமே பொறுப்பாக்காதீங்க, இது ஒட்டுமொத்தமாக நம்ம எல்லாருடைய பொறுப்பு. இது இந்த 41 பேர் இறந்து, இது எவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த வார்த்தை தெரியுமா சார்? இது மெச்சூரிட்டியின் உச்சம். அஜித்தை தவிர வேறு யாரும் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்க முடியாது. 41 பேருமே இதுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்ற.
நீ மட்டும் குற்றவாளி இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறோம் நம்மளும் தான் குற்றவாளி அப்படின்றத பார்வையில் தான் போகிறாரு.
எல்லாரும் குற்றவாளி. ஆமாம், அப்படிதானே அது பொருள். உன்னை எங்கே வந்து உன்னை குற்றவாளி இல்லைன்னா சொல்லவே இல்லைல்ல, உன்னை குற்றவாளி இல்லைன்னா சொல்லலை, நீயும் குற்றவாளி நாங்களும் குற்றவாளி. அவர் சொன்னது அப்படின்னு தான் எடுத்துக்கணும்
முக்கியமாக ஊடகத்தை ரொம்ப சாடி இருக்காரு சார்.
சார். ஊடகத்தில் அவர் சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டால் ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறார். என்ன இப்போ சொல்கிறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னா நீங்கள் இப்போ எடுத்துங்க சார். இப்போ நீங்கள் பார்க்குற பார்வையில் நீங்கள்
இல்லை, இந்த நிகழ்வு குறிப்பாக ஊடகத்தால் தான் நடந்திருக்குன்னே சொல்கிறாரு.
ஆமாம், ஏன் நீங்கள் தானே ஹைப் கொடுக்குறீங்க. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் அதுக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். அங்கே வந்து 27,000 பேர் வந்து கரூரில் ஏற்கனவே அவர் வரப்போகிறது தெரிஞ்சு தான் அங்கே இருக்குது. மகாபலிபுரத்தில் வந்து அந்த மக்கள் வந்து இரவு வந்து அங்கே வந்து அன்றைக்கே வந்து கிளம்புனதுலேருந்து எல்லாமே மீடியாக்கள் வெளியிட்டு இருக்குது. அந்த மக்கள் இங்கே வராங்க, அந்த பஸ்ஸில் ஏறி அந்த மக்கள் வந்து மகாபலிபுரத்தில் வந்து தங்குறாங்க. இவர் பனையூர்லேருந்து போகிறாரு. இது எல்லாருக்குமே மீடியாக்களில் தெரியுது. ஏன் அங்கே கூட்டம் வரல?
அங்கே பல்லு விளக்குல வாய் போடல இதெல்லாம் சொல்லலை.
அது இப்போ புரியுதுங்களா? ஏன்னா கரூருக்கு கிளம்பும் போது அந்த வாகனத்தை பற்றி பில்டப் பண்ணது 6 மணிக்கு வந்து கிளம்பிட்டாரு, பல் தொலைக்கிட்டாரு, கக்கூஸ் போயிட்டாரு, கழுவிட்டாரு, வந்து பார்த்தீங்கன்னா கதவு ஓப்பன் பண்ணிட்டாரு, வந்து காரில் ஏறிட்டாரு, வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாரு, அங்கேருந்து நாமக்கல் போயிட்டாரு, பிடுங்கிட்டாரு, கத்த கட்டிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு.
6 மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கதவு ஓப்பன் ஆகுது, பனையூர் கதவு ஓப்பன் ஆகுது.
அப்படியே சர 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 சரன்னு அடிக்கிறான். மிரண்டது, உருண்டது, அரண்டது. நான் தான் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தேன் சார். நான் தான் தொடர்ச்சியாக சொன்னேன், ஐயோ என்ன இது டைட்டில், இது என்ன இது? வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடலூர் வந்து கதி கலங்கிதுன்றீங்க, நாகப்பட்டினம் மிரண்டதுன்றீங்க, நாகப்பட்டினம் நடுங்கியது, மதுரை மிரண்டது, அரியலூர் அலறியது, எல்லாம் யாரு? எல்லாம் இந்த தருதலைங்க. இந்த 3 குரங்குங்க இருக்காங்களா, நயன்தாரா கண்டுபிடிச்ச குரங்குங்க, இந்த 3 குரங்குங்க எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து எல்லா மீடியாவும் கிடையாது சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூட நான் சொல்கிறேன் ஒரு 3 மீடியா சார்.
இல்லை சார், சிலது
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நான் பேரே சொல்கிறேன் சார், எனக்கு தயக்கமே கிடையாது சார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் கூட இருந்தால் ஒன்று வந்து தந்தி, பாலிமர், புதிய தலைமுறை, இந்த 3 தான் சார் இந்த Ajith, நான் நினைக்கிறேன் அஜித்தோட மனசில் வந்து கண்டிப்பாக, ஏன்னா அந்த பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறீங்க தெரியுமா, ஏன்டா இவ்வளோ பில்டப்பு, எதுக்குடா இவ்வளோ பில்டப்பு? அந்த பிரேக்கிங் நியூஸை பார்த்தாலே ஹார்ட் பீட் எகுறும் சார், அப்படி போடுறான். என் நண்பர் சொல்கிறார் சார், வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இரவு வந்து அந்த கரூர் நிகழ்வு இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு அந்த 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 நிகழ்வு, அந்த விஜய் பேசக்கூடிய அந்த நிகழ்வு அங்கே தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து 60 70லாம் இல்லை, இப்போ எவ்வளோ இருக்குன்னே தெரில, ஒரே பூச்சி மாதிரி வந்து அந்த லைட் வெளிச்சத்தோட அந்த ட்ரோன் கேமரா சுற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றோட ஒன்று அங்கே அந்த சுற்றுது இல்லை, ஃபுல்லாக இருக்குல்ல அந்த பகுதி முழுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் கேமரா சுற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தது. பிரம்மாண்டன்றதை தாண்டி ஒரு ஒரு பயமாக இருந்தது. அதை பார்க்கறதுக்கே கேட்டால் வந்து அந்த கூட்டம், அந்த கூட்டத்தை தலைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அந்த ட்ரோன் கேமரா சுற்றுறது அதாவது ஒரு லாங் ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி ஒரு காட்சி வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லைன்றார். அவ்வளோ பிரம்மாண்டத்தை எதுக்குன்னு கேட்டேன். அங்கே ட்ரோன் கேமரா நான் வந்து விஜய் மட்டுமே ஒரு 63 ட்ரோன் கேமரா எடுத்துன்னு போயிருப்பாரா? கண்டிப்பாக இருக்காது. ஒரு 20 கேமரா எடுத்துன்னு போயிடலாம். என்ன தான் ஜனநாயக ஷூட்டிங் வந்து அதை பயன்படுத்துறதாலும் ஒரு 20 கேமரா. மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள், மீடியா காசு வாங்கிட்டான். காசு வாங்கினால அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஆதவ நான் போன பிறகு தான் இந்த பில்டப் நடந்தது. நான் நல்லா தெரியும் சார், தப்பாக வந்து யாரும் வந்து புரிஞ்சக்கூடாது. விஜயோட ரசிகர்களும் நான் வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒரு வியூக அமைப்பாளராக இருந்து அங்கே செயல்படுற வரைக்கும் நான் சொல்கிறது அந்த விக்கிரவாண்டி அங்கே வந்து அவருடைய வியூகம் தான் இருக்குது. நான் வந்து விக்கிரவாண்டியில் என்ன அப்போ வந்து ஃபுல் அந்த விக்கிரவாண்டியில் வந்து அவருடைய அந்த நிகழ்வு அப்போ வந்து அப்போவும் ஆதவ் வந்து அங்கே போய் இருக்கிறாரு, அங்கே செயல்பாடெலாம் இருக்க தான் செய்யும். நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து ஜானோடைய வந்து வியூ இருக்கிற அந்த வியூகம் இருக்கிற வரைக்கும் கரெக்டாக தான் போச்சு. மெல்ல மெல்ல வந்து அங்கே டாமினேஷன் அதிகமாகும் போது ஏதோ நான் இது ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஆதரவாலாம் பேசுகிறேன், எனக்கு அவனையும் வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து அந்த லிஸ்ட்டில் தான் வைக்கணும். இது குற்றம் சாட்டுற லிஸ்ட்டில் தான் அவனையும் வைக்கணும். நம்ம அவன் பாரபட்சம்லாம் நம்ம பார்க்க முடியாது, அவன் வந்து யாருன்னா இருக்கட்டும். ஆனால் வந்து ஆதவோட அங்கே இன்வால்மெண்ட் அதிகமாக அதிகமாக தான் அங்கே தற்குறித்தனம் வந்து தலைவிரிச்சு ஆடுது. ஏன்னா அங்கே வந்து ஃபண்டு வந்து மாநாட்டுக்கு அவன் தான், மதுரை மாநாட்டுக்கு அவன் தான் இறக்குறான். இந்த நிகழ்ச்சி எல்லாமே வந்து இறங்கும்போது ஆதவ் அங்கே நெருக்கமான கேட்டால் ஜெகதீஷ் இவெல்லாம் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து இவரை எக்ஸிக்யூட் பண்ணுற இடத்துல வந்து டாமினேஷன் பண்ணுறாங்க. யாருன்னா புஷியானந்தை வந்து டாமினேட் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் புஷியானந்தும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய செயல்பாடு. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டால் ஒரே ஒருத்தர் கூட சார் சொல்கிறாங்க, நாமக்கல் மீட்டிங்க்கு முன்னாடி யாராவது ஒரே ஒருத்தர் வந்து இங்கே வந்து இந்த கூட்டத்தை பார்த்து அதுக்கப்புறம் இங்கேருந்து அவங்க சிக்னல் கொடுத்துருந்தா கூட பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தையே ரத்து பண்ணியிருக்கலாம்.
அப்படியே அவர் கிளப்பி அப்படியே அமுச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இவ்வளோ நீர் எல்லாருமே இங்கே வரவே இல்லை, யாருமே இங்கே வரல. இந்த மக்கள் தான் காத்திருந்தாங்க தவிர தவெக சார்பில் யாருமே இங்கே வரல. அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்து பைலட் மாதிரி வராங்க. அதுதான் ரொம்ப கொடுமையானது. அந்த வாகனத்தில் வந்து அப்போ விஜயை சுற்றி சுற்றி வந்து ஒரு என்ன சொல்ல, இந்த இனிப்பு பண்டத்தை சுற்றி சுற்றி ஈ முக்கியம்ல, அப்படி தான் வந்து இவங்க வந்து இருந்தாங்க. அதனுடைய விளைவு தான் வந்து இப்படி ஆயிடுச்சு
இன்னைக்கு அஜித்தோட கருத்து வந்து தவெக ஒரு வெற்றியாக கொண்டாடுறாங்க சார்.
சார்.
அதாவது தலை வந்து தளபதியை சப்போர்ட் பண்ணுறாரு.
அது முட்டாள்கள் சார். இல்லை இல்லை, அது இப்போ லேட்டாக புரிஞ்சுக்கிறானுங்க, இப்போ தான் லேட்டாக புரிஞ்சுக்கிறாங்க.
ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சார், கூட்டம் கூடுறதுனால
ம் ஆமாம். ஆஹா, தன்னலனுக்காக கூட்டத்தை வந்து நீங்கள் வந்து கூட்டுறது வந்து பெருமைக்குரிய விஷயம் இல்லை.
இது ரொம்ப இது அடி விஜய் வந்து அசிங்கமாக படுத்துடல சார்.
இதை விட இப்போ இதை யாரை சொல்கிறாரு அவர்? இப்போ இதை யாரை சொல்கிறாரு? ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, என்னுடைய சுயநலத்துக்காக நான் என்னுடைய ரசிகர்களை பயன்படுத்த மாட்டேன்னு சொன்ன அந்த வார்த்தை அப்படியே இருக்குது. அப்படியே இந்த வார்த்தைகிட்ட வாங்க, தன்னலன் கருதி வந்து கூட்டத்தை கூட்டுறது வந்து பெருமைக்குரிய விஷயம் இல்லைன்றார்.
இது அசிங்கம் தானே இது.
இது அசிங்கம் இல்லை. இதை போய் வந்து உன்னை தொடப்ப கட்டையில் அடிச்சிருக்கிறான். எது
செருப்பை முக்கிய அடிச்சு.
கழிவறையில் முக்கி தொடப்பு கட்டையை எடுத்து அடிச்சிருக்கிறான். ஆனால் அது கூட தெரியாமல் இது அதை கூட இன்பமாக நீங்கள் வந்து தடவிக்கிறீங்கன்னா உங்களை என்ன சொல்ல முடியும்? இது வந்து தலை எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு சொல்கிறான், தலை எங்களுக்கு ஆதரவாக பேசிட்டாரு. டேய், உங்களை வந்து அதுதான் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா சார்? அடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண அடி கிடையாது உங்களுக்கு. ஊமக்குத்துன்னு சொல்லுவாங்களா, அது கூட அப்படி கூட சொல்ல முடியும். ஆனால் அந்த ஊமக்குத்து கூட கிடையாது. இது வந்து பகிரங்கமான சார். ஆனால் ஒரு விஷயம் சொல்லுவேன் சார், இது வந்து விஜய் வந்து தாக்கி பேசுனதா கூட வந்து சிலர் எடுத்துக்கலாம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பாராட்டாக எடுத்துக்கிறானுங்க, சனியை ஒழிஞ்சு போட்டு நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஒரு வரியும் நம்ம கவனிக்க தகுந்த ஒரு வரி.
கண்டிப்பாக சார்.
இப்படி ஒரு நடிகன் பேசுறது எனக்கு பிரமிப்பாக இருக்குது. ஒரு நடிகன்
சார் முக்கியமாக அந்த எஃப்எஸ்டி, அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு டே அதை வந்து ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதுதான் சார், சார் அதுதான் சொல்கிறேன். அது நான் இப்போ சமீபத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் நிறைய போயிட்டு தான் இருக்கிறேன். ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ போயிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து சிவகாசி படம் வந்தபோது நான் ஒரு ஃபேமிலியோடு போயிட்டேன் சார். தெரியாதனமாக போயிட்டேன் சார். சிவகாசி படம் வந்தபோது அட நீங்கள் யாரும் ஒன்று சார்.
விஜய் ரசிகர் போகுது சார் நீங்கள்.
ஆனால் சார் இதில் மறைக்கிறதுலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கூட என்னை வான் பண்ணி தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ஓஹோ,
ஓப்பனாக சொல்லி தானே நீங்கள் கேட்டீங்க, அதை நான் மறைக்க முடியாது சொல்லலை. எது
சிவகாசியை பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய மனுஷன் சார்.
அதான் சார் சிவகாசி கேளுங்க, சிவகாசி படத்தை நான் குடும்பத்தோடு போயிட்டேன்.
மன தைரியம் இருக்குது சார், மன தைரியம் இருக்குது சார் உங்களுக்கு.
இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன். நான் தான் இல்லை நான் தான் வந்து வீட்டில் ஒரு ரசிகரை உருவாக்கியிருக்கிறேன்.
ஓ
இந்த தெரிஞ்சிச்சு, இது நான் தான் உருவாக்கியிருக்கிறேன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன டிக்கெட்டு, மூணாவது டிக்கெட்டு அப்போ வந்து கேட்டால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 வயசு 4 வயசு.
ம் ம் ம்
அப்போ நான் தானே உருவாக்கியிருக்கிறேன், இப்போ நான் தானே உருவாக்கியிருக்கிறேன், சரிங்களா?
ம்
இப்போ ஓட்டு உரிமை வந்துடுச்சு, போடாதீங்கன்னா கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல. சொல்கிறேன் நான் பேசிக்கிறேன்.
நம்ம நேயர்கள் டேய் முதல்ல உங்கள் வீட்டில் சொல்லுங்கடா.
நான் முதல்ல அது இல்லை. இப்போ என்னை சொல்லி அனுப்புகிறாங்கன்னா ஓவராக பேசுறீங்கன்னு கேள்விப்படுறேன். எது இப்போ எங்கள் வீட்டில் சார் இல்லை, போகும்போதே எனக்கு தான் இப்போ மொத்தம் 6 ஓட்டு, 6 ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 2 ஓட்டு, 2 ஏடிஎம்கேக்கு.
இது நம்ம சொல்லிட்டா எல்லாம்
இல்லை சொல்லிடலாம், 2 admk, 2 டிஎம்கே, 2 2 ஓட்டு இருக்குது சார் வீட்டில் 6 ஓட்டில். ஆனால் ஒரு ஓட்டு ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா மாறவே மாட்டேங்குது. அது மட்டும் கேட்டிங்கன்னா வந்து அவர் எங்கள் தலைவர் இது கேளுங்க, அப்போ அதான் நான் சொல்கிறேன், நான் ஊரெல்லாம் தற்கொலை சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னான்.
நம்ம வீட்லேயும் ஒரு தற்கொலை இருக்கா?
ஜாக்கிரதையாக பார்த்து பேசுகிறேன்னு சொல்லி போகும்போது அப்பா பார்த்து ஜாக்கிரதையாக பேசுங்க, நான் ஓவராக பேசுறீங்க கேள்விப்பட்டேன். என் ஃப்ரெண்டு வேறு வந்து அனுப்புகிறா, என்ன உங்கள் அப்பா ஓவராக பேசுறாரு, இப்போ பார்த்துக்கலாம் நிலைமை என்னன்ட்டு. இதான் நிலைமை. ஏன்னா சொல்கிறேன் என்னன்னு கேட்டால் வந்து பார்த்து பேசுங்க, என்ன ஓவராக பேசுகிறீங்க கேள்விப்பட்டேன். அது கூட எப்படி என் வீடியோ பார்க்குறதில்ல, என் வீடியோ யாரும் பார்க்குறதில்ல சார், எங்கள் வீட்டில் யாருமே பார்க்குறதில்ல.
ம்.
ஏன்னா நம்ம நல்லா பேசுகிறான்னு பார்ப்பாங்க. என் வீட்டில் வந்து ஏதோ பாவம் சில பேர் அப்பா இங்கே பார்த்துன்னு இருக்கிறாங்க நம்ம வீடியோ. நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து யாரும் என் வீடியோ பார்க்கறதில்ல. அதனால சொல்கிறேன் கேட்டேன். ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னால் ரொம்ப ஓவராக பேசுகிறீங்களா நீங்கள், எங்கள் தலைவரை பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நினச்சிக்கிறேன் மனசு, ஓ ஊரெல்லாம் தற்கொலை சொல்கிறோம், நம்ம வீட்டில் அப்படி இருக்கு போல இருக்க அப்படின்னு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, விஜய் மீது சினிமா நடிகனாக வந்து அன்பு செலுத்தின நபர்கள், அதுதான் இவர் சொல்கிறார்.
ம்.
Ajith சொல்கிற ஒரு வார்த்தை கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய வந்து அன்புக்கு அதை கட்டினா நாங்கள் வந்து அன்புக்கு வந்து நான் வந்து அதுக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம், இரவு பகலாக உழைக்கிறோம், உங்கள் அன்புக்காகவும் சேர்த்து தான் நாங்கள் உழைக்கிறோம்.
ம்.
ஆனால் அது வந்து வெறியாக மாறக்கூடாதுன்றது தான் எவ்வளோ பெரிய வார்த்தை சார் அது.
அழகான வார்த்தை.
சாதாரண வார்த்தை, ஒரு நடிகன் பேச முடியுமா?
இது இது விஜய்க்கு, விஜயோட ரசிகர்களுக்கு மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்தமாக மக்களுக்கும் அதை சொல்லியிருக்காரு.
எல்லா அதனால தான் எனக்கு அந்த வார்த்தை பிடிச்சி.
நல்ல கருத்து.
எனக்கு ஊடகத்தில் சில பேர் சொன்னாங்க, சார் என்ன சார் ஊடக மீடியாலாம் அப்படி சொல்கிறாரு. ஏங்க எனக்கு அந்த குற்ற உணர்வு இல்லைங்க, அவர் சொன்னது கரெக்டு. அவர் சொன்ன எனக்கு அது இல்லை. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஊடகவியலாளராக நான் கரெக்டாக இருக்கிறேன், என்னை பாதிக்கலை அந்த வார்த்தை, Ajith சொன்ன வார்த்தை என்னை பாதிக்கலை, நான் நியாயமாக பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் சில பேர் நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு பாருங்கள். அது தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் வியூஸ் வரணுன்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு பூஸ்ட் பண்ணுறீங்க. நான் இன்றைக்கும் நான் பேசுகிறேன், நான் வந்து என் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும் நான் விஜய்க்கு எதிராக பேசிகிட்டு இருக்கிறேன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதனுடைய உள்ளார்ந்த கருத்து என்னன்றதை சில பேர் புரிஞ்சிட்டு இருக்கான். ஒருத்தன் போடவே போட்டான், அவன் எப்படிப்பட்ட கில்லாடின்னு பாருங்க. அவன் சொல்கிறான், உங்கள் வீடியோ நான் எல்லாத்தையும் பார்த்தேன், விஜய் நீங்கள் நேசிக்கிறீங்கன்றான். இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஏன்னா இதுக்கு மேலே வந்து இப்போ நேற்று கூட ஒருத்தன் தமிழ்னு வச்சுருக்கான் சார், ஒரு வீடியோவில் பேசிட்டு வந்துட்டேன், என் வாயிலேருந்து அந்த வார்த்தை வரவே இல்லை.
ம்.
விஜய் வந்து புறம்போக்குன்னு போட்டு வச்சுருக்கான், தமிழில் போட்டு வைக்கிறான், விஜய் புறம்போக்குன்னு போட்டு வச்சுருக்கான்.
ஆ.
நான் ஃபோனை எடுத்தேன், ஏப்பா அந்த தமிழைனை மாற்றுனேன். அவன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா, அடுத்தது விஜய் சேகரா பயந்துட்டாரு, இது தமிழைனை மாற்ற சொன்னாருவான். சரி ஆனது ஆச்சு போனது போச்சு, போட்டுக்கிறீங்களா போட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் வரேன். ஆனால் நான் பேசுகிறதுக்கு நான் பொறுப்பு. நான் இப்பவும் பேசுகிறேன், நான் கேட்டேன்னா எல்லாருக்கும் தெரியும் விஜய் வந்து எத்தனை வீடியோ விஜய் எதிர்த்து பேசுகிறேன், உங்களுக்கு தெரியும், விஜய்க்கு எதிர்ப்பாக தான் பேசுகிறேன். ஆனால் ஒருத்தன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்னு கேட்டால், நான் உங்கள் வீடியோ எல்லாத்தையும் பார்த்தேன், அதை ஒருத்தர் என் நண்பர் அமிச்சார், எல்லாத்தையும் பார்த்தேன், நீங்கள் விஜயை நேசிக்கிறீங்க.
சார், இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து Thala Ajith சொன்னதை வந்து ஒரு வெற்றியாக பார்க்குறாங்க. அதை இல்லை, தளபதிக்கு ஆதரவு தெரிவிச்சார்.
இல்லை சார், நான் சொல்கிறேன் சார், வெற்றி இல்லை, நான்
ஆனால் இதை வந்து அவங்க ரசிகர், அஜித்தோட ரசிகர்கள் எப்படி எடுத்துப்பாங்க?
இல்லை, அஜித்தோட ரசிகர்கள் எப்படி இருக்கணும்? ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, ஒரு குதிரை வந்து பந்தய குதிரை மேலே ஏறி நீங்கள் உட்கார்றது பெருசு கிடையாது, அந்த குதிரையை அடக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த குதிரையை அடக்க தெரிஞ்சிருக்கணும்.
அடக்கத்தை
அப்படி தெரியலனா உங்களை தள்ளி விட்டுரும் அந்த குதிரைன்றார். கரெக்டு தானே? இன்றைக்கி விஜய்க்கு அதான் நடந்திருக்கு. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் சார், கட்டுப்பாடற்ற கூட்டம். இந்த கூட்டத்தை வச்சுக்கிட்டு மனசாட்சியே இல்லாமல் இந்த ராஜ்மோகன், இந்த லோலாய் மணி இவனுங்கெல்லாம் என்ன செய்யறேன்னா, காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பு தரல, எங்களுக்கு பாதுகாப்பு தரல காவல்துறை. டேய், அவன் டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறும்போது காவல்துறை அதிகாரி போய் என்ன செய்யணும்? அவனை லட்டி சார்ஜா பண்ண முடியும்? நீங்கள் தருதலை கொடுத்த தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு தரல, எங்களுக்கு எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு தரல? ஒருத்தன் சொல்கிறான் சார், எங்களுக்கு கரூரில் வந்து கல்யாண மண்டபமே கொடுக்கல, நாங்கள் எப்படி போய் அந்த மக்களை சந்திக்க முடியும்? மண்டபமே கொடுக்கல எங்களுக்கு சொல்லிட்டு அதோட விட்டு தானே கூட பரவாயில்ல சார். அப்போ எவ்வளோ பேர் அங்கே வந்து இவங்களுக்கு ஆதரவான வந்து admk சார்ந்தவங்க எவ்வளோ பேர் மண்டபம் இருக்குது, பிஜேபி சார்ந்தவங்க எவ்வளோ பேர் மண்டபம் இருக்குது. நீங்கள் நடத்தணும்னா எங்கே வேணாலும் ஓப்பன் வந்து ஒரு மைதானத்தை கூட நீங்கள் செட்டப் போட்டு நடத்திக்கலாம். நீங்கள் போகிறதுக்கு பால் மாறின்னு விட்டுட்டு, அதாவது பயந்துன்னு விட்டுட்டு போக மாட்டேன். அவன் சொல்கிறான் ஒரு படி மேலே போயிட்டு எங்களுக்கு சென்னையில் கூட எந்த மண்டபமும் தரலன்றான்.
சென்னையில் தான் விஜய்க்கு சொந்தமான மண்டபம் இருக்கு,
டேய், அவனுக்கே 10 மண்டபம் இருக்குது, இது கூட தெரியாம இருக்கிறாங்கன்னா பார்த்துக்க. என்ன கேள்றான், நான் சொல்கிறேன் 10, அதான் சொல்கிறேன் 10 மண்டபம் இருக்குது சொல்கிறேன் நான்.
ஸ்கூலே இருக்கு சார், பெரிய ஸ்கூலே இருக்கு சார்.
ஒன்றுமே இல்லை சார். இந்த விஜய் போகலனா கூட என் சார்பாக வந்து எங்கள் அப்பா போக சொன்னால் எஸ்எஸ்சி ஒரு ஒரு வீட்டுக்கும் போயிருப்பார். ஒரு ஒரு வீட்டுக்கும் நேரம் அந்த ஸ்பாட்டுக்கு போனால் விஜய் போனால் தானே கூட்டம் வரும், எஸ்எஸ்சி போனால் கூட்டம் வருமா? ஒரு ஒரு வீட்டுக்கும் போயிட்டு வந்து அந்த அந்த நிதியை கொண்டு போய் செக்காக கொடுத்துட்டு அந்த குடும்பத்தில் உட்காந்து தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அந்த அந்த குடும்பத்தில் ஒரு ஆள் அதையாவது செஞ்சீங்களாடா நீங்கள்?
இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது கஷ்டம் இல்லை சார், இட்டுன்னு வந்து இட்டுன்னு போகிறது கஷ்டம் இல்லை சார்.
அதுக்காக அந்த ஆளை பயன்படுத்திருக்கலாம் இல்லை சார்? அதுதான் சார், அதுக்காக அந்த ஆளை பயன்படுத்திருக்கலாம்ல நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் ஆத ஒரிஜினாட்டை கொடுத்தா ஜானுக்கு வந்து தெரியும், ஜானுக்கு வந்து அந்த பெருமை அனைத்தும் இவனுக்கு வரணும். யாருக்கு? விஜய்க்கு வரணும். அந்த எண்ணம் உடையவன் யார்? ஜானு. ரெண்டாவது ஆள் யாரும் நானே சொல்லிக்கிறேன், ரெண்டாவது ஆள் ஒன்று எஸ்எஸ்சி வரணும், இல்லைன்னா ஜேசன் சஞ்சய் வரணும். அவனை வேற எவனா வந்தானா நீ காலி. இது அதான் நான் சொல்றேன், நான் சொல்லியிருக்கேன். என்ன தெரியும் ஜானுக்கு நல்லா தெரியும் சார்.
அடுத்த அடுத்த தவெக பொறுப்பாளர் சேகுவேரா ஜெய்சங்கர்.
ஜானுக்கு சார் அதுதான் கிடையாது. நீ எனக்கு வந்து நான் கட்சியில் சேரணும்னு சொன்னேன், எனக்கு அந்த கட்சியில் நான் சேரவும் மாட்டேன், எனக்கு எந்த பொறுப்பும் நான் மிஞ்சி மிஞ்சி அந்த நிதி அமைச்சர் பதவி கொடுப்பியா, எனக்கு அது தேவையில்லை. ஆனால் ஒன்று சொல்கிறேன், இது நல்லது செய்தால் ஆதரிப்பேன். என்னைக்கு த்ரிஷா கூட தனி ஃப்ளைட்டில் வந்து இவன் போனான்னா அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றி நான் அன்றைக்கே வந்து ஜான்கிட்ட என்ன.
காதல் பதிக
ஆனால் ஒரே சொல்லிட்டேன், விஜய் வந்து ஒன்று ரெண்டாவது நபர்னா ஒன்று யார் வரணும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி வரணும், இல்லைன்னா வந்து இல்லை பையன் வரணும்.
பையன் இல்லை அப்பா.
அதை விட்டுட்டு வேறு யாருன்னா வந்தாங்கன்னா நீ வேஸ்ட்டுன்ட்ட, நீ இவ்வளோ நாள் உழைக்கிறது வேஸ்ட்டு. எவ்வளோ வந்து கட்சி அழிமை சார். இப்போ நீங்கள் சொல்ல சார், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கான்சிராமுக்கு எப்படி வந்து மாயாவதி இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் வந்து இவன் இருக்கிறான். யார்? புஷியானந்த் இருக்கிறான். எப்படி என்டி ராமராவுக்கு வந்து சந்திரபாபு நாயுடு எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆதவ அர்ஜுனா இருக்கிறான். கரெக்டாக தப்பாக நான் சொல்கிறது? நீங்கள் வேணால் எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க.
கரெக்ட் தான் சார். சார் நாங்கள் செலவு பண்ணுறோம் சார்.
அதுதான் சார், செலவு பண்ணுறேன் செலவு பண்ணுறேன். அங்கே முழுக்க முழுக்க அந்த மக்கள், அந்த புகழ், இது எல்லாமே விஜய்க்காக தான். அது வந்து இதெல்லாம் சறுக்கல் வரதான் செய்யும். இதில் வந்து நீங்கள் எப்படி மீள போகிறீங்கன்றதை பார்க்க தான் போகிறோம். மீண்டு வரணும். ஆனால் இந்த தருதலைங்க வச்சு நீ மீள முடியாது, சத்தியமாக சொல்கிறேன். ஏன்னா இவனுக்கு பேசுறதை பார்த்தா இந்த ராஜ்மோகனு, இந்த லோலாய்மணி கண்ட்ரோலே இல்லாமல் பேசுகிறானுங்க. அவன் பேசுகிறான் வந்து லோலாய்மணி பேசுகிறான் வந்து நான் கேட்டான், நான் எங்களுக்கு யார் பாதுகாப்பு? போலீஸ்கார் சார். திரும்ப திரும்ப போலீஸ் போலீஸ் போலீஸ்னு பேசுகிறாங்க சார். போலீஸ் நான் சொல்கிறேன், அவங்களுக்கு என்ன இன்டென்ஷன் இருக்குது? நான் கேட்குறேன், பாதுகாப்பு கொடுக்கக்கூடாதுன்னு என்ன இன்டென்ஷன் இருக்குது? திமுக அரசே நான் கேட்டேன், ஐயோ இவனுக்கு தலைவலி தாங்க முடியலையா, இவனுக்கு வந்து ஐயோ நல்லபடியாக முடிச்சு அனுப்புங்கன்றாங்க. அந்த அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க திமுகவுக்கே. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஏதாவது ஒன்று ஆனால் கூட நம்மளா ஆமாம் சார் நல்லபடியாக போனால் போதும்.
ஒரு கொசு தொல்லையாக இருக்காங்க.
இப்போ இந்த பிரச்சனையை கூட எஸ்எஸ்சி கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சிபிஐ இதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது சார். எஸ்எஸ்சி கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா அவர் இந்த ஸ்டேட்டு வந்து அந்த மாநில அரசு வச்சே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போயிருப்பார், சும்மா முடிச்சிருப்பார். உங்களுக்கு அந்த அறிவு இல்லை, அறிவு இருக்கிறவங்க பயன்படுத்தணும். நான் வந்து எஸ்எஸ்சிக்கு வந்து தூக்கி இதை சொன்னால் எஸ்எஸ்சி துட்டு வாங்கிட்டேன் நான். உண்மை சார் இது. நீங்கள் யாரை எதுக்கு பயன்படுத்தணும் கூட உங்களுக்கு தெரியல. ஒன்று அந்த மக்களை கூல் டவுன் பண்ணணும், அந்த மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து துக்க விசாரணை எஸ்எஸ்சியை பயன்படுத்தணும். இந்த வழக்கு இந்த மாதிரி சம்மதம் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுப்பா, இதை நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் இதை செய்யுங்கன்னு சொன்னால் அதை செய்ய போகிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக ஒரு மனுஷனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு புறந்தள்ளுறீங்க. அதை விளைவு தான் நீங்கள் இன்னும் அனுபவிக்கிறீங்க. இப்போ இதை தருதலை மாதிரி பேசுங்க. இந்த ராஜ்மோகன் பேசுறதை பாருங்க, அதுக்கப்புறம் இன்னும் பகையை தான் ஏற்றி விட்றானுங்க. இது இவனு சொல்கிறான் நக்கீரன்லாம் ஒரு பத்திரிக்கையா? ஏய் நக்கீரன் யார் தெரியுமாடா? வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தன் வந்து பேசுகிறான் சார், அவன் இதுக்கு முன்னாடி அவன் எங்கன்னு கூட தெரியல, அவன் யாருன்னு கூட இன்னும் அடையாளம் இல்லை. ராஜ்மோகன் உட்கார வச்சு நேர்காணல் வந்து எடுக்கிறான்.
பார்த்தேன், நான் பார்த்தேன் சார்.
அண்ணா நக்கீரன்லாம் ஒரு பத்திரிக்கையாங்க. ஏய் நக்கீரன் வரலாறா தெரியுமா உங்களுக்கு? அந்த ஆள் மேலே எவ்வளோ வழக்கு இருக்குதா தெரியுமா? கடந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண யுத்தம்லாம் தெரியுமா? நக்கீரனுடைய வந்து கடந்த காலம் என்னன்னு தெரியுமா? தராசு பத்திரிகைனா என்னன்னு தெரியுமா? தராசு ஷியாம்னா என்னன்னு தெரியுமா? நக்கீரன் கோபால்னா என்னன்னு தெரியுமா? அறிவு இல்லாமல் அவன் சொல்கிறானுங்க சார். அதெல்லாம் ஒரு பத்திரிகை அவன் சொல்கிறான். அந்த லோலாய்மணி சொல்கிறான், கண்ட கழிசடைகளை எல்லாம் நேர்காணல் செய்யும் நக்கீரன் பத்திரிகை நாங்கள் புறக்கணிப்போம். நீ புறக்கணிச்சதும் உடனே கோபால் வந்து தலையில் துண்டை போட்டுன்னு அண்ணக்காவடியாக போயிட போகிறாரா?
பைத்தியக்காரங்க. பகையை வளர்க்கக்கூடாது சார். இவனுக்கு ஃபுல்லாக வந்து தேவையில்லாத இப்போ அரசியல் கட்சினா பகைமை இருக்க தான் செய்யும். இவங்க தேவையில்லாத பகையெல்லாம் உருவாக்கி தரானுங்க. நான் பார்க்குறேன். நான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து இப்போ நீங்கள் சொன்ன இதுக்கு வரேன். அஜித் இவ்வளோ ஸ்டேட்மெண்ட் இருக்காரு, நீங்கள் என்னடா புரிஞ்சுக்கிட்டீங்க? அறிவுள்ளவங்களா இருந்தா செருப்பை கழட்டி அடி அடின்னு அடிச்சிருக்கிறான், மானாவரே அடிச்சிருக்கிறான். இது இதை விட தெளிவாக யாரும் அடிக்க முடியாது. தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா துவைச்சி நல்லா ஊற வச்சு, இது கழிவறையில் நல்லா ஊற வச்சு தொடப்பு கட்டி நல்லா சொல்ல தெரியல. இந்த ஈர்க்கு தொடப்பம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
ம், பார்த்துருக்கேன் சார்.
கழிவறை வந்து கழுவத்துக்குன்னு தென்னை தொடப்பம் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
தென்னந்தோப்பு.
ஈர்க்கு தொடப்பம்னு சொல்லுவாங்க. அந்த தொடப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தொடப்பம் வாங்கினா புரியாதவங்களாம் சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இதுக்கு மட்டும் அனுமதிங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
ஒரு பெரிய தொடப்பம் வாங்கினீங்கன்னா அந்த முனை மழுங்குற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எங்கே பயன்படுத்துவாங்கன்னு கேட்டிங்கன்னா முதல்ல சொல்லிடுறேன்.
தேய தேய.
சரிண்ணா, முதல் அந்த முனை திறக்கணும்னா வீட்டுக்கு உள்ளே கூட வந்து கூடம் இங்கெல்லாம் வந்து பெருக்கிறதுக்கு.
வாசல்.
அதுக்கப்புறம் முனை தேஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் இந்த கோலம் போடுவாங்க பார்த்தீங்களா, அங்கே பயன்படுத்துவாங்க. அங்கேயே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் தேஞ்சிடும், மொட்டையாக தேஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த தொடப்பத்தை எங்கே கொண்டு வரோம்னு கேட்டால் நேராக வந்து கடைசியாக கழிவறைக்கு வரும். இது கழிவறையை வந்து தேய்ச்சி தேய்ச்சி நான் கேட்டால் இந்த ஊற வச்சு ஊற வச்சு தேய்ச்சிக்கிட்டா அது முனையெல்லாம் உடஞ்சி உடஞ்சி அப்புறம் சின்ன மட்டை உருடாயிரும். அதுக்கப்புறம் என்ன கேட்டால் இந்த ஒரு வாரமாக மூலையில் எங்கேயாவது போட்டு வைப்பாங்க, போகியில் கொளுத்திடுவாங்க அதை. இதுதான் உண்மை. ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு தொடப்பத்தோட நிலைமை இதுதான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொடப்பத்தில் வந்து கழிவறையை க்ளீன் பண்ணும்போது அந்த தொடப்பம் இருக்குல்ல, அந்த தொடப்பத்தை தான் நினச்சி அடிச்சிருக்கிறான். யார்? அஜித்.
இன்னும் இதை வந்து புரிஞ்சிக்கலையானா நான் அதை
இதுக்கு மேலே புரிஞ்சிக்காம அவர் வந்து எங்களை புகழ்ந்தாருன்னு பேசுறாங்க. இவங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? எது அவனுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். யாருக்கு? விஜய்க்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா பக்கத்தில் ஜான் இருக்கான், அவன் சொல்லியிருப்பான், யோ இவனுக்கு என்ன இவனுக்கெல்லாம் வந்துதான் அவன் சொல்லியிருப்பான், ஐயா தலைவரை அப்படி என்ன, ஏன்னா அவருன்னு தான் சொல்லுவார், எதிர்க்க என்னன்னு சொல்ல தெரியல. சார் அஜித் வந்து நமக்கு எதிராக பேசியிருக்காரு, ஆனால் இவனுங்கெல்லாம் வந்து பாராட்டி பேசுறது தான் நினைக்கிறாங்க, நமக்கு எதிராக. அவனுக்கு புரிஞ்சிருக்கும், புரிய வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. இவங்களுக்கு யார் புரிய வைக்க முடியும்? இந்த ராஜ்மோகன் சொல்லுவான், அந்த லோலாய் மணிங்களாம் அஜித்தே எங்களை வந்து பாராட்டி இருக்கிறாரு. என்னடா பாராட்டிக்கிறாரு?
கடவுளே அஜித்தே.
அவனை மட்டும் என்ன சொல்றேன், அவனை மட்டும் இல்லை இல்லை ஏய் அவன் மட்டும் குற்றவாளி இல்லடா, நீங்களும் குற்றவாளின்றாரு. யார? கட்சிக்காரனை கூட இருக்கணும்னு சொல்றாரு. ஒரு நபரை மட்டும் குற்றம் சொல்லாதீங்க, விஜய் மட்டுமா காரணம், கூட இந்த கழுதிங்க தருதலைங்க தான் காரணம். யார்? இந்த முதல் வட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா இவனுங்க. அதுக்கப்புறம் யாரு? தொண்டர்கள். அதுக்கப்புறம் யாரு? பொதுமக்கள். அதுக்கப்புறம் யாரு? நீங்க, நான், ஊடகம். எல்லாரையும் தான் சொல்லியிருக்கிறான். ஆனால் சொன்னது கரெக்டு. என்னையே அது வந்து குறிக்கிறதாக கூட பார்த்தீங்கன்னா எனக்கு குற்ற உணர்வு இல்லை, உங்களுக்கு இல்லை. காரணம் கேட்டீங்கன்னா நம்ம வந்து ஊக்குவிக்கல. இங்கே யாரெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுது? விஜய் கத்தை கட்டிடுவார், பிடுங்கிடுவார், நடந்துட்டாரு, நின்றுட்டாரு, படுத்துட்டாரு, தூங்கிட்டாரு. அதை விட மனசாட்சி இல்லாமல் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க, சிரிப்பு தான் வரும்.
ம்.
எனக்கு யார் சொன்னாங்கன்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் செய்திகளை முந்தி தருவேன். அவன் போடுறான் ஃப்ளாஷ் நியூஸு. உனக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வியூஸ் வரணும், இந்த தற்கொலைகள்லாம் அந்த வீடியோ வந்து பார்க்கணும்.
விஜய் எடுத்த அதிரடி முடிவு, பனையூரில் பரபரப்பு, விஜயின் மாஸ்டர் பிளான். எல்லாம் அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி போட்டுக்கிறான் சார். எத்தனை மணிக்குன்னா 7, 7:30, 8, 8:30. அடுத்து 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 பரபரப்பு, அதிரடி, புதிய திருப்பம், புதிய முடிவுகள், அப்படி இப்படி போடுறான். இந்த செய்தி எல்லாம் வெளியிடுற வரைக்கும் 10 மணி வரைக்கும் தூங்கினுக்கிறான் விஜய். இந்த செய்தி வரும்போது தூங்கினுக்கிறான் சார். இது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் இது 100% யாருன்னு மட்டும் கேட்காதீங்க. இந்த செய்தி வரும்போது தலைவரை அவன் சொல்கிறான்,
சார் இவ்வளோ சொல்லிட்டு யாருன்னு கேட்காது எப்படி சார் இது?
இல்லை சார் இந்த செய்தி எல்லாம் போட்டு அவன் சொல்கிறான். நான் அப்போ அஜித் சொன்னது கரெக்டாக தப்பா? ஊடகத்தை வந்து செருப்பால் அடிச்சது கரெக்டு. எது அவனை தவிர வேறு யாரும் அப்படி அடிக்க முடியாது. இந்த செய்தி வந்து அரை மணி நேரத்துக்கு செய்தி போட்டுக்கிறான் சார். மாஸ்டர் பிளான், விஜய் எடுத்த அதிரடி முடிவு, அதிரடி முடிவு. அப்புறம் அடுத்தடுத்து ஒரு போட்டேங்கிறான் செய்தி. என்னன்னு கேட்டால் வந்து புதிய திருப்பம், பனையூரில் பரபரப்புன்னு போட்டான் பாருங்க.
பனையூர் பனையூர் தமிழகத்தின் அரசியல் மாற்றம்.
டேய் பரபரப்புடா, பனையூர் ஜிலோனுக்கு அவன் உள்ள நல்லா தூங்கினுக்கிறான். எது 10 மணிக்கு தான் எழுந்துக்கிறது அவன். அப்போ நீங்கள் வந்து அஜித் சொன்னது கரெக்டாக தப்பா?
பேசுவோம் சார், பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.